இன்று வேலனுக்கு ஒரே மகிழ்ச்சி. பெருமிதத்தால் மனசு நிறைந்தது. அவரது சொந்தக்காரர் ஒருவருடன் போனில் பேசிக் கொண்டிருந்த போது அவரது சிரிப்பு சத்தம் வீடு முழுவதும் எதிரொலித்தது. ஆமா முருகா, என் மகன் ஆரம்பத்திலிருந்தே நல்லா படிப்பான். எல்லா வகுப்பிலும் முதல் மார்க் வாங்கி உதவித்தொகை, மடிக்கணினி எல்லாம் வாங்கினான். படிப்பில் அவனுடைய ஆர்வத்தை கண்டு எல்லோரும் பாராட்டினாங்க. ஒரு நாள் கண்டிப்பா சாதிப்பான்னு எனக்கு தெரியும். மேலும் பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பிடித்ததன் மூலம் அவன் என் நம்பிக்கையை காப்பாத்திட்டான். சரி முருகா, நான் போனை வைக்கிறேன். மகன் ரமேஷ் வருவதை பார்த்த வேலன் போனை வைத்துவிட்டு மகனை கட்டி பிடித்தார். மகனே, நீ என்னை பெருமைப்படுத்தி இருக்கிறாய். காலையில இருந்தே எல்லோரும் எனக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உன்னை பெற்றதால் பெருமை அடைகிறேன். இதை சொன்ன அப்பாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. எதிரில் நின்றிருந்த ரமேஷின் அம்மா இந்த காட்சியில் மகிழ்ந்தாலும் தன் மகன் ரமேஷ் முகத்தை பார்த்ததும் ஏதோ சொல்ல வேண்டும் போல் இருந்தது. இதற்கிடையில் ரமேஷ் சொன்னான், அம்மா அப்பா, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்று சொல்லணும். சொல்லு மகனே, என்ன விஷயம்? இப்பொழுதெல்லாம் நல்ல வேலை கிடைப்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஆனால் மகனே, நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? இப்போது உன் படிப்பு முடிந்துவிட்டது. உனக்கு நல்ல வேலை கிடைக்கும், கவலைப்படாதே என்றார் அப்பா. இல்லை அப்பா, எனக்கு அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைத்திருக்கிறது என்று சொன்னான். உலகம் உறைந்தது போல பெற்றோர் இருவரும் சில கணங்கள் அப்படியே நின்றார்கள். சிறிது நேரம் இதயம் துடிப்பது நின்றது போல் உணர்ந்தனர். பின்னர் சிறிது நேரம் கழித்து அவனது தாய் அவன் தலையில் கையை வைத்து கொண்டு, ஆனா மகனே, வெளிநாட்டெல்லாம் எதுக்குப்பா, உனக்கு இங்கேயே நல்ல வேலை கிடைக்கும் என்றாள். மகன் தாயின் கையை எடுத்துவிட்டு கோபமாக, இதனால் இதனால தான் உங்ககிட்ட சொல்ல பயமா இருந்துச்சு. இந்த நாடகத்தை இப்படி ஆரம்பிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்ற கனவு எனக்கு நீண்ட நாட்களாக இருந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு இந்த கனவு நிஜமாக போகும்போது இந்த வாய்ப்பை நான் தவறவிட விரும்பவில்லை. ரமேஷின் வார்த்தைகளை கேட்டதும் அம்மா அப்பா இருவரின் கண்களிலும் ஒரு விசித்திரமான சோகம் தோன்றியது. மகிழ்ச்சியின் சூழல் சோகமாக மாறியது. இருவரும் அமைதியாக இருந்தனர். ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அதே சமயம் ரமேஷ் அவ்வாறு சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். அன்று இரவு அவனுடைய அம்மா அப்பா இருவரும் கவலையுடன் இருந்தனர். இருவரும் கடந்த காலத்தை நினைவில் கொண்டு வந்தனர். திருமணமாகி ஏழு வருடங்களாக அவர்களுக்கு குழந்தை இல்லை. அனைத்து கோவில்களுக்கும் சென்று வந்தனர். அவர்கள் உட்கொள்ளாத மருந்துகளே இல்லை.
அத்தனை கஷ்டங்களுக்கு பிறகு பிறந்த குழந்தை ரமேஷ். அம்மா தொண்டை அடைத்தபடி சொன்னாள். சிறுவயதில் ரமேஷ் என்னை கொஞ்சம் கூட அவன் பார்வையிலிருந்து போக விடவில்லை. இரண்டு நிமிடம் கூட அம்மாவை விட்டு விலகி இருப்பதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நீ வேலை முடிந்து வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவன் ஓடி வந்து உங்கள் கால்களை இறுகி பற்றி கொண்டது ஞாபகம் இருக்குதா என்றாள். ரமேஷின் தந்தை வேலனும் அந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து உணர்ச்சி வசப்பட்டு அந்த நாட்கள் மனதை விட்டு நீங்குமா என்றார். ஆனால் நம்ம அதே ரமேஷ் நம்மை விட்டு வெளிநாடு போக நினைக்கிறானே, நம் ஒரே மகன் தனது வயதான பெற்றோருக்கு என்ன நடக்கும், அவர்களை யார் பார்த்து கொள்வார்கள் என்று ஒருபோதும் நினைக்கவில்லையா என்றார். இவ்வளவு ஆழமான கவலைகள் சூழ்ந்து இரவு முழுவதும் இருவரும் அலைந்து திரிந்தனர். ஆனால் தூக்கம் அவர்களின் கண்களை தொடவில்லை. காலையில் அவர்கள் அறையை விட்டு வெளியே வந்தபோது ரமேஷ் ஷூ அணிந்து தயாராகி கொண்டிருந்தான். மேலும் அவன் தனது ஆடைகளை ஒரு பையில் வைக்க தொடங்கினான். இதையெல்லாம் பார்த்த அம்மா, மகனே எங்கே என்று கண்ணீர் மல்க கேட்டாள். நீ செல்வதற்கு தயாராகிறாயா? ஆமாம் அம்மா, பாஸ்போர்ட் எடுக்க சென்னை செல்ல வேண்டும். என் நண்பன் விவேக் அவனது தந்தை பாஸ்போர்ட் அலுவலகத்தில் பணிபுரிகிறார். ஆஃபர் லெட்டர் வருவதற்குள் இந்த வேலையை முடிப்பேன். இதை சாக்காக வைத்து நானும் எனது நண்பருடன் சில நாட்கள் சென்னை சென்று வருகிறேன் என்றான். அவன் பேச்சை கேட்டுவிட்டு அவனுக்கு டீ, காலை உணவு எடுத்துட்டு வர அம்மா கிச்சனுக்கு போனாள். அப்பா அவனிடம் மிகவும் அன்பாக கேட்டார், மகனே ஒரு விஷயம் சொல்லு, கண்டிப்பா வெளிநாடு போகணுமாப்பா? அப்பா, இதில் என்ன பாதிப்பு இருக்கு? வெளிநாட்டில் வேலை பார்க்கும் அளவுக்கு இங்கு என்னால் சம்பாதிக்க முடியாது என்றான். ஆனால் மகனே, வாழ்க்கையில் பணம் மட்டும் எல்லாம் இல்லை, கொஞ்சம் யோசித்து பார் என்றார் அப்பா. ரமேஷ், அப்பா, நான் வெளிநாடு செல்வதை கேள்விப்பட்டு நீங்க ஏன் இவ்வளவு தடை போடுறீங்கன்னு எனக்கு புரியவில்லை என்றான். அப்பா வேலன் ஏதோ சொல்ல போகும்போது ரமேஷ் தெளிவான வார்த்தைகளில், அப்பா, இந்த சின்ன வீட்டில் என்னால் வாழ்நாள் முழுவதும் இருக்க முடியாது. உன்னை போல் சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டு நான் கஷ்டப்பட்டு வாழ்க்கை பாரத்தை சுமக்க வேண்டுமா? அது ஒருபோதும் நடக்காது என்று சொல்லிவிட்டு பையை எடுத்துக்கொண்டு செல்ல ஆரம்பித்தான். அப்பா தனது மகனுடன் நடக்க ஆரம்பித்தார். அவனுடைய வார்த்தைகளை கேட்டதும் மனம் கல்லாக மாறியது போல் உணர்ந்தார். அம்மா காலை உணவுக்கு அழைத்தாள். ஆனால் அவன் நிற்கவில்லை. சில மணி நேர பயணத்திற்கு பிறகு சென்னையை அடைந்த போது அவனுக்காக அவனது நண்பன் விவேக் ஏற்கனவே அங்கே காத்திருந்தான். இரு நண்பர்களும் ஒருவரை ஒருவர் சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். விவேக் அவனை காரில் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான்.
விவேக் வீடு ஒரு ஆடம்பரமான பெரிய அளவிலானது. இதில் விவேக் தனது பெற்றோர் மற்றும் சகோதரன் குடும்பத்துடன் வசித்து வந்தான். அவன் தனது நண்பர் ரமேஷை தனது குடும்பத்திற்கு அறிமுகப்படுத்தினான். அவன் வெளிநாடு செல்ல விரும்புவதாகவும் பாஸ்போர்ட் தொடர்பான பணிகளை முடிக்க சென்னை வந்திருப்பதாகவும் தனது தந்தையிடம் தெரிவித்தான். விவேக்குடைய அப்பாவுக்கு இது பிடிக்கவில்லை. அவர் ரமேஷிடம், மகனே, நீ உன் பெற்றோருக்கு ஒரே மகன், எனவே நீ இங்கேயே தங்கி அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டியதுதானே என்றார். அங்கிள், என் பெற்றோர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர். அதனால வெளியூர் போய் நல்லா சம்பாதிச்சு அவங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் என்றான். ஒன்றாக அமர்ந்து டீயும் காலை உணவும் சாப்பிட்டுவிட்டு விவேக் அவனை வீட்டின் விருந்தினர் அறைக்கு அழைத்துச் சென்றான். விருந்தினர் அறை மிகவும் வசதியாக இருந்தது. வெகு நேரம் நண்பர்கள் இருவரும் கட்டிலில் படுத்தபடியே ஜாலியாக பேசிக் கொண்டிருந்தனர். மேலும் சிரித்து கேலி செய்து கொண்டே இருந்தனர். விருந்தினர் அறை எதிரே ஒரு அறை. அங்கு இருமல் சத்தம் இடையிடையே வந்து கொண்டிருந்தது. பேசிக்கொண்டே அந்த அறைக்குள் விவேக்கும் அவ்வப்போது போய் வந்து கொண்டிருந்தான். விவேக் ஏதோ வேலையாக வீட்டை விட்டு வெளியே போன போது ரமேஷ் எழுந்து அறையை எட்டி பார்த்தான். ஒரு வயதான தாத்தா சத்தமாக இருமுவதை கண்டான். ரமேஷ் அவர் அருகில் சென்று அவரை நேராக உட்கார வைத்து அவரை கையால் தாங்கினான். அவர் இடுப்பில் கை வைத்து பிடித்து கொண்டே ஒரு டம்ளரில் தண்ணீர் நிரப்பி அவரிடம் கொடுத்தான். அவர் நடுங்கும் கைகளால் டம்ளரை பிடித்தார். பிறகு கொஞ்சம் தண்ணீர் குடித்துவிட்டு டம்ளரை மீண்டும் ரமேஷிடம் கொடுத்தார். அப்போது அவரது இருமல் கொஞ்சம் குறைந்தது. ரமேஷ் டம்ளரை வைத்துவிட்டு அப்படியே கையால் தாங்கிக் கொண்டு அவரை கட்டிலில் படுக்க வைத்தான். தாத்தா ஒரு வழியாக நிம்மதியாக அமர்ந்த போது ரமேஷை கேள்வி கண்களால் பார்த்து கொண்டிருந்தார். அவர் கண்களில் மறைந்திருந்த கேள்வியை உடனே புரிந்து கொண்ட ரமேஷ், நான் விவேக்கின் நண்பன், இன்றுதான் சென்னை வந்தேன் என்றான். இதை கேட்டதும் வயதான தாத்தாவின் முகத்தில் லேசான புன்னகை தோன்றியது. அவனை ஆசீர்வதிக்க கையை உயர்த்தினார். மேலும் அவரின் நடுங்கும் கையை அவன் தலையில் வைத்தார். அவருடைய நிலையை பார்த்து ரமேஷ் மிகவும் வருத்தப்பட்டான். ரமேஷ் சிறிது நேரம் அங்கு அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தான். சிறிது நேரம் கழித்து விவேக்குடைய அப்பா உள்ளே வந்து ரமேஷிடம் நலம் விசாரிக்க ஆரம்பித்தார். மேலும் தாத்தாவுக்கு மருந்து கொடுக்கும்போது, அப்பா எப்படி இருக்கீங்க, இருமலிலிருந்து நிவாரணம் கிடைத்ததா என்று கேட்டார். வயதான தாத்தா ஆம் என்று தலையசைத்தார். மறுநாள் ரமேஷ் தனது நண்பர் விவேக்குடன் பாஸ்போர்ட் எடுக்கச் சென்றான். அதற்கான சம்பிரதாயங்களை முடித்துவிட்டு இருவரும் உணவகத்தில் இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு வீடு திரும்பிய போது தாத்தாவின் அறையில் விவேக்குடைய மொத்த குடும்பமும் இருந்ததை பார்த்தனர். அருகில் வைக்கப்பட்டிருந்த கட்டிலில் விவேக்குடைய பெற்றோர் அமர்ந்திருந்தனர். அவனுடைய அண்ணி பழங்களை வெட்டி தாத்தாவுக்கு ஓட்டிக் கொண்டிருந்தாள். அண்ணன் கால்களை பிடித்து கொண்டிருந்தான். விவேக் வீட்டை அடைந்தவுடன் அவனும் நலம் விசாரித்தான். ரமேஷ் தன் நண்பனின் முழு குடும்பத்தின் அன்பையும் பாசத்தையும் பார்த்து மிகவும் ஈர்க்கப்பட்டான். இதை பார்த்த ரமேஷ் மிகவும் வியப்படைந்தான். இப்படிப்பட்ட நல்லவர்கள் மத்தியில் இருக்கும் பாக்கியம் தனக்கு கிடைத்ததை எண்ணி பெருமிதம் கொண்டான். ரமேஷும் அவர்களின் குடும்பத்தினருடன் அமர்ந்து தாத்தா சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். குடிக்க தண்ணீர் கொடுப்பது அல்லது உட்கார உதவுவது போன்ற சில உதவிகளை அவன் செய்து வந்தான். இரண்டு மூன்று நாட்களுக்குள் ரமேஷ் வயதான தாத்தாவிடம் மிகவும் நெருக்கமானான். அவனும் தாத்தாவின் முகத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். ரமேஷ் தன் நண்பனின் வீட்டிற்கு வந்து மூன்று நாட்கள் ஆகியிருந்தது. அன்று காலை ரமேஷ் கண் விழித்து பார்த்தபோது வயதான தாத்தாவின் அறையில் பலர் இருப்பதை பார்த்தான். உடனடியாக அந்த அறைக்கு ஓடினான். அங்கு அனைத்து குடும்ப உறுப்பினர்களுடன் மருத்துவரும் இருந்தார். டாக்டர் தாத்தாவின் உடல்நிலையை பரிசோதித்துக் கொண்டிருந்தார். தாத்தாவின் உடல்நிலை இன்று மிகவும் மோசமாக இருந்தது. அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. அவர்கள் தொடர்ந்து புலம்பிக் கொண்டிருந்தனர். விசாரித்ததில் அவர் சிறிது நேரம் மட்டுமே இருக்கக்கூடும் என்று அறிந்தனர். அப்போதிருந்து எல்லோராலும் சாப்பிடக்கூட முடியவில்லை. குடும்பத்தில் அனைவரும் சோகமாகவும் அமைதியாகவும் நின்று கொண்டிருந்தனர். தாத்தா எதுவும் சொல்ல முடியாத நிலையில் இருந்தார். ஆனால் அனைவரிடமும் உள்ள பாசம் அவர் கண்களில் தெளிவாக தெரிந்தது. அப்படிப்பட்ட நிலையிலும் அவர் முகத்தில் ஆழமான கோடுகளும் சுருக்கங்களும் நிறைந்த திருப்தியின் உணர்வு இருந்தது. அப்போது விவேக்குடைய அப்பா வந்து தாத்தா அருகில் அமர்ந்து அவரிடம் கண்ணீர் மல்க, அப்பா, நான் சுமித்தை கூப்பிடட்டுமா என்றார். இந்த வாக்கியத்தை கேட்ட தாத்தா உதவியற்ற கண்களால் அவரை பார்த்தார். அவர் கண்களில் நீர் நிரம்பி முகத்திலிருந்த திருப்தியின் வெளிப்பாடு எங்கோ மறைந்தது. அவரின் மனம் ஆதரவற்று சிறிது நேரம் அறையின் மேற்கூரையையே பார்த்து கொண்டிருந்தார். பின் எதுவும் பேசாமல் தலையை எதிர்மறையாக ஆட்டினார். பிறகு கண்ணீருடன் கண்களை மூடினார். அப்போது கண்ணீர் கண்களை விட்டு வெளியே வந்தது. தலையணையை நனைக்க ஆரம்பித்தது. அன்று முழுவதும் வீட்டிலுள்ள அனைவரும் அவருக்கு சேவை செய்வதில் ஈடுபட்டிருந்தனர். ஆனால் ரமேஷ் மனதில் ஒரே ஒரு எண்ணம் இருந்தது. யார் அந்த சுமித்? விவேக் அப்பா அந்த பெயரை சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த கேள்வி அவனை சிந்தனை சேற்றில் தள்ளியது. அந்த அங்கிள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்? அவரின் பேச்சை கேட்டு தாத்தா கண்களில் நீர் வடியும் அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டது ஏன்? அப்போது ரமேஷுக்கு இந்த கேள்வியை யாரிடமும் கேட்பது பொருத்தமாக இருக்கவில்லை.
மாலையில் விவேக் அவனை சந்தித்த போது தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாமல் இந்த கேள்விக்கான பதிலை அவனிடமிருந்து தெரிந்து கொள்ள விரும்பினான். நண்பனிடம் கேட்டான். விவேக், சுமித் தாத்தாவின் உலகம் என்று கூறினான். அவர் அவருடைய ஒரே மகன் என்றான். இதை கேட்ட ரமேஷ் திகைத்து போனான். பின்னர் அமைதியற்ற ஆர்வத்துடன் கேட்டான், அவன் அவர்களுக்கு ஒரே மகன் என்றால் உங்களுக்கு அவர் எப்படி சொந்தம் என்று கேட்டான். அப்போது விவேக் கூறுகையில், தாத்தாவுடன் எங்களுக்கு மனிதாபிமான உறவு மட்டுமே உள்ளது, வேறு ஒன்றும் இல்லை. அவர் என் தந்தையின் ஆசிரியராக இருந்தார். மிக நல்லவர், மென்மையாக பேசுபவர், மேலும் அக்காலத்தின் சிறந்த ஆசிரியராக புகழ் பெற்றவர். இன்று எதுவாக இருந்தாலும் அவரால் மட்டுமே சாதித்ததாக என் தந்தை நம்புகிறார். கல்வி கட்டணத்தை செலுத்துவதற்கு கூட என் தந்தையிடம் பணமில்லை. ஆனால் ஒரு ரூபாய் கூட வாங்காமல் கற்றுக் கொடுத்தார். இரு நண்பர்களின் உரையாடலை கேட்டு விவேக்குடைய அப்பாவும் அறைக்குள் வந்து ரமேஷிடம், மகனே, இந்த உலகம் மிகவும் மோசமானது. இங்கே பெரும்பாலும் எல்லா உறவுகளும் அர்த்தமற்றவையாகவே இருக்கின்றன. எல்லாமே காரியம் கூடும் வரை மட்டுமே. காரியம் முடிவடையும் போது உறவுகளும் முடிவடையும். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் அவரது மகனே அவரை கைவிட்டு விட்டார். அவர் வளர்த்த குழந்தை அவனை பெரிதாக்கவும் வெற்றி பெறவும் அனைத்தையும் தியாகம் செய்தார். மேலும் அவருக்கு எவ்வளவோ கற்றுக் கொடுத்தார். இன்று அவர் ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய நிறுவனத்தில் உயர் பதவியில் பணிபுரிகிறார். ஆனால் அவரது வயதான பெற்றோர் தனித்து விடப்பட்டனர். அங்கே போய் ஒரு ஆஸ்திரேலியா பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அதே வீட்டில் குடியேறி அவளுக்கு சொந்தமாகிவிட்டான். இங்கு ஏற்கனவே இருக்கும் பரம்பரை வீடு விற்பனை செய்யப்பட்டது. மேலும் அவன் தனது பெற்றோரை வாடகை வீட்டில் விட்டுவிட்டான். அவனது தாயால் இந்த அதிர்ச்சியை வெகு நாட்கள் தாங்க முடியவில்லை. அவரும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். அதற்கு பின்னராவது தன் மகன் வந்து உடன் அழைத்துச் செல்வான் என்று நினைத்தார். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. அவரது மனைவி இறந்த பிறகு அவர் முற்றிலும் தனியாக இருந்தார். மகன், marumagal, பேர குழந்தைகள் என்று எல்லோரும் ஆஸ்திரேலியாவில் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். ஆனால் என் ஆசிரியர் ஒரு நாள் பாஸ்போர்ட் அலுவலகத்தில் என்னிடம் வந்து என் காலில் விழுந்தார். அவருடைய பாஸ்போர்ட்டை தயார் செய்து தரச் சொன்னார். அதை வைத்து வெளிநாடு சென்று மகனை சந்திக்கலாம் என்று நினைத்தார். என் மரியாதைக்குரிய ஆசிரியரை என் காலடியில் பார்த்த பிறகு நான் உணர்ந்த உணர்வை விவரிக்க முடியாது. நான் அவர்களை தூக்கினேன். அவரை என் அருகில் உட்கார வைத்து தேநீர் மற்றும் காலை உணவு கொடுத்துவிட்டு மகனை போனில் அழைத்தேன். சுமித் போனை எடுத்தான். ஆனால் சிறிது நாட்கள் கழித்து நான் அப்பாவையும் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி அதை தள்ளி வைத்தான். இதுவரை அவன் வரவில்லை. அதன் பிறகு நான் அவரை இந்த வீட்டிற்கு கூட்டி வந்தேன். ஒரு தந்தையைப் போல் என் குருவின் ஆசியை பெற்றேன்.
பிள்ளைகளுக்கும் தாத்தாவின் அன்பு கிடைத்தது. மேலும் அவருக்கும் ஒரு குடும்பம் கிடைத்தது. அன்றிலிருந்து நான் அவரை அப்பா என்றும் அழைக்கிறேன் என்றார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு ரமேஷ் இவ்வளவு நல்ல மனிதர்கள் என்று நினைத்தான். மனிதநேயத்தின் கடமையை நிறைவேற்றுவதில் எல்லா எல்லைகளையும் கடந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களை குழந்தைகளாக ஒவ்வொரு பெற்றோருக்கும் கடவுள் கொடுக்க வேண்டும். இந்த பூமியே சொர்க்கமாக மாற வேண்டும் என்று வாழ்த்தினான். விவேக்கும் எல்லோரும் தாத்தாவின் மீது கொண்ட அன்பை பார்த்து திருப்தி அடைந்தான். ஆனால் உலகத்தின் கொடூரமான வடிவத்தை அறிந்த பிறகு ரமேஷ் இதயம் குழப்பங்களின் புதைக்குழியில் ஆழமாக மூழ்கியது. இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே தாத்தாவின் அறையிலிருந்து முனகல் சத்தம் அதிகமாக கேட்க ஆரம்பித்தது. சத்தம் கேட்டு ஏதோ அசம்பாவிதம் நடக்குமோ என்று பயந்து விவேக் மற்றும் அவன் அப்பா அந்த அறையை நோக்கி ஓடினார்கள். ரமேஷ் திகைத்து போய் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு எழுந்து தாத்தாவின் அறைக்கு சென்றான். தாத்தாவுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதை பார்த்தான். கண்கள் அகலத் திறந்திருந்தன. மேலும் விவேக்குடைய அப்பா தாத்தாவின் கைகளை தன் கைகளில் பிடித்து கொண்டு கவலை தோய்ந்த கண்களுடன் அவரை பார்த்து கொண்டிருந்தார். அதற்குள் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவரது அறையை அடைந்தனர். அவரது காலடியில் சகோதரர் காலை பிடித்துவிட ஆரம்பித்தார். அம்மா பாலை வாயில் ஊட்ட ஆரம்பித்தாள். தாத்தா அங்கிருந்த அனைவரையும் உதவியற்றவராக பார்த்தார். திடீரென்று அவரது கைகள் தளர்ந்தன. மேலும் கழுத்து ஒரு பக்கமாக சாய்ந்தது. அவர் உடல் மற்றும் மன துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டது. நிரந்தரமாக இவ்வுலகை விட்டு சென்றார் அந்த வயதான தாத்தா. அவரது அஸ்திக்கு விடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் தொடங்கியது மற்றும் அவரது உடல் முழு அலங்காரத்துடன் எடுத்துச் செல்லப்பட்டது. தகனம் செய்ய ஏற்பாடுகள் தொடங்கியது. அங்கு மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஆனால் அந்த கூட்டத்தில் அவரின் இரத்த உறவில் ஒருவர் கூட இல்லை என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். அனைவரும் மனித நேயத்திற்காக மட்டுமே அவருக்கு இறுதி விடை கொடுக்க வந்துள்ளனர். மேலும் அவருடைய இரத்த உறவுக்கு இந்த செய்தி கூட தெரியவில்லை என்பது மிகப்பெரிய கொடுமை. தன்னை உயிருக்கும் மேலாக நேசித்த தனக்கு நெருக்கமான ஒருவர் இன்று இவ்வுலகை விட்டு பிரிந்து சென்றதை அவரது மகன் அறியவில்லை. விவேக் மற்றும் அவரது முழு குடும்பத்துடன் ரமேஷும் இந்த இறந்த முதியவரின் தலைவிதியை பார்த்து கண்ணீர் வடிக்கிறான். அவனது துயரத்திற்கு எல்லையே இல்லை. அவன் இதயத்தின் ஏதோ ஒரு மூலையில் புதைந்திருந்த அவனின் கனிவான உணர்வுகள் கல்லாக மாறிய அவன் இதயத்தை திடீரென்று உருக்க ஆரம்பித்தது. அந்த வயதான தாத்தாவின் முகத்தில் தந்தையின் முகத்தை பார்க்க தொடங்கினான். அவ்வாறு பார்த்த உடனேயே அவன் அழ ஆரம்பித்தான். தன் பெற்றோர்கள் ஏன் வெளிநாட்டிற்கு போக விடவில்லை என்பதை உணர ஆரம்பித்தான். தாத்தாவின் அனைத்து சம்பிரதாயமும் நிறைவடைந்தன.
கடைசியாக முகத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். கொல்லி வைக்க பிள்ளையை வரச் சொல்லுங்க என்று அழைக்க விவேக்குடைய அப்பா முன் வந்து கொல்லி வைத்தார். அப்போது எரியும் நெருப்பில் அவனது குழந்தை பருவம் திரைப்படம் போல் தோன்றியது. பெற்றெடுத்தவர்களிடத்தில் உள்ள அன்பின் புதிய கிளைகள் அவன் உள்ளத்தில் மலர்ந்தது. அந்த நேரத்தில் அவனது மொபைல் அதிர்ந்தது. பார்த்தபோது அது அவன் தந்தையின் அழைப்பு. தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நடுங்கும் கைகளுடன் போனை எடுத்தான். தன் தந்தையின் கருணையான குரலை கேட்டான். வலியில் நனைந்த குரலில், மகனே, உனது ஆஃபர் கடிதம் வந்துவிட்டது என்றார். இந்த ஒரு வாக்கியத்தை கேட்கும் போதே மகன் கண்களிலிருந்து கண்ணீர் அருவி. நான் வீட்டிற்கு வருகிறேன் அப்பா என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். சரியாக இரண்டரை மணி நேரம் கழித்து அவன் ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தான். அவனது நண்பன் விவேக் அவனை டிராப் செய்ய வந்திருந்தான். ரமேஷ் அவனை அணைத்து கொண்டு நன்றி தெரிவித்ததோடு அவன் தனது வீட்டில் வசிக்கும் வாய்ப்பை கொடுத்ததன் மூலம் தனக்கு ஒரு பெரிய உதவியை செய்ததாக கூறினான். ஏனென்றால் அங்கே தங்கியதன் மூலம்தான் குடும்பம் என்ற வார்த்தையின் அர்த்தம் புரிந்தது. சிறிது நேரத்தில் ரயில் வந்து ரமேஷ் தன் வீட்டிற்கு கிளம்பினான். ரயிலில் அமர்ந்து ரமேஷ் சிந்தனையில் மூழ்கியிருந்தான். பின்னர் அவன் தனது கவனத்தை இருக்கையில் அமர்ந்திருந்த ஒரு சிறு குழந்தை மீது வைத்தான். எல்லா விதமான குறும்புகளையும் செய்து கொண்டிருந்த அந்த குழந்தையின் அம்மா அதை கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். குழந்தை ஓடத் தொடங்கும் போதெல்லாம் தாய் கையாள்வதை கண்டான். குழந்தை சில சமயம் மடியில் உட்காரும், சில சமயம் மடியிலிருந்து கீழே இறங்கும். நீண்ட பயணத்தின் போது ஒரு கணம் கூட தனது கவனத்தை தன் குழந்தையிடமிருந்து அந்த தாய் திருப்பாததை அவன் கவனித்தான். இதையெல்லாம் பார்த்த ரமேஷுக்கு தன் அம்மாவின் தன்னலமற்ற அன்பு நினைவுக்கு வந்தது. இப்போது ரமேஷ் தன் எதிர்காலத்தை பற்றிய புதிய முடிவு செய்திருந்தான். ஜன்னலுக்கு வெளியே பார்த்தபோது முகத்தில் வீசிய பலத்த காற்று அவனது முடிவை பாராட்டுவது போல் தோன்றியது. சிறிது நேரம் கழித்து ரமேஷ் தன் வீட்டிற்கு வெளியே வந்து அழைப்பு மணியை அடித்ததும் அடுத்த கணம் கதவு திறந்தது. வாசலில் அவன் அம்மாவும் அப்பாவும் நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் ரமேஷ் அவர்களை பார்த்த உடனேயே வெறும் நான்கு நாட்களில் கவலையின் காரணமாக அவனது பெற்றோரின் உடல் எடை பாதியாக குறைந்துவிட்டதை உணர்ந்தான். அவர்களது கண்களில் சோகம் தெளிவாக தெரிந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. அவர்களின் நிலையைக் கண்டு மனம் நொந்து போன ரமேஷ் சட்டென்று கையிலிருந்த பையை கீழே போட்டுவிட்டு அம்மா அப்பாவை கட்டி கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பித்தான். ஆனால் ரமேஷுக்கு என்ன நடந்தது என்று அவனது தாய் தந்தையால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இருவரும் இப்படி அழுவதற்கு காரணம் கேட்டனர். ஆனால் அவனால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அவனது கண்ணீரை துடைத்த அப்பா அந்த ஆஃபர் லெட்டரை பாக்கெட்டிலிருந்து எடுத்து அவனிடம் கொடுக்க ஆரம்பித்தார். அந்த கடிதத்தை சதீஷ் கையில் வாங்கியதும் அது ஈரமாக இருந்தது.
இந்த கடிதம் வேறு எதற்காகவும் ஈரமாகவில்லை. தன் தாய் தந்தையின் கண்ணீரால் தான் ஈரமானது என்பதை புரிய மகனுக்கு வெகு நேரம் ஆகவில்லை. உடனே கடிதத்தை துண்டு துண்டாக கிழித்து போட்டான். பின்னர் அன்பும் கருணையும் கலந்த குரலில், அம்மா அப்பா, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் உங்களை விட்டு எங்கும் போக மாட்டேன். உங்களை தவிர எனக்கு எதுவும் பெரிதல்ல என்றான். எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம் வாழ்வின் ஆரம்பம் முதல் முடிவு வரை துணை நிற்கும் இரண்டு அழகிய வரிகளே தாய் தந்தை. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>